Hi friends, welcome to Yashikar. Upcoming shooting ஸ்பாட்லேருந்து இந்த ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்தது. நம்மளோட விஜய், சூர்யா, அப்புறம் குமரன், நிவின் எல்லாருமே இருக்காங்க. நம்ம விஜயோட தம்பியும் ஒன்றா உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரியான ஒரு பிக்கு. அப்கமிங்கில் வருதா இல்லை கேஷுவலாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா 3 பேரோட கையில் மட்டும்தான் பிளேட் இருக்குது, 2 பேர் சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி எபிசோட் பார்த்து டோட்டல் கன்ஃபியூஷன் அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலேயே இவங்க 2 பேரும் லவ் பண்ணுறாங்களா இல்லை ஒருத்தர் ஒருத்தர் வெறுத்துக்கிட்டு தான் இருக்காங்களா? ரொம்பவே ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. என்ன தான் நடக்குது அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் எய்ட் பண்ணி முடித்த உடனேவே அவரோட பரிதவிப்பு, அந்த ஒரு ஆதங்கம், காவேரிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு லவ் தெரிஞ்சது. அதே மாதிரி இங்கே காவேரியும் வந்து அவர் தான் ஃபஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாற்றினாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேவே, மூச்சு காற்று கொடுத்து காப்பாற்றினாருன்னு தெரிஞ்ச உடனேவே அவரை பார்த்த பார்வை எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. 2 பேரோட அந்த ஐ கான்டாக்ட்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்க அக்கா கூட இருந்தாங்க, அவங்கள கூட மூச்சு காற்று கொடுக்க சொல்லியிருக்கலாம். நம்ம ஹீரோ வந்து ஃபஸ்ட் எய்ட் பண்ணார். ஆனால் எல்லா சீரியல்ஸ்லேயுமே நம்ம ஹீரோ வந்து அந்த ஸ்விம்மிங் பூலில் குதிக்கிற அந்த சீக்வன்ஸ் எல்லாம் டிஃபால்ட்டாக வந்துடுது. அதுக்கான ஒரு சீன்ஸும் அமைச்சிடுறாங்க. நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்சிருக்கு, ரொம்பவே சூப்பராக அது ஜம்ப் பண்ணி குதிக்கிறதெல்லாம் வேறு லெவலில் பண்ணிடுறாரு. கார்த்திகேயனவேலியும் சரி, அதே மாதிரி நூவு நேனு பிரேமாலையும் சரி, நம்ம சார் வந்து பயங்கரமாக குதித்து காப்பாற்றுவார். இந்த சீரியல்லையும் அதுக்கான சுச்சுவேஷனை அமைச்சு அந்த சீனை வந்து உருவாக்கியிருக்காங்க. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி இருந்தாலும் ரொம்பவே ரசிக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு நம்ம ஹீரோ அந்த ஸ்விம்மிங் பூலில் குதிச்ச அந்த சீக்வன்ஸ் எல்லாம். ஆனால் அவர் வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல, அது ஒரு முதலுதவி அப்படிங்கிற மாதிரி தான் அது கேஷுவலாக விட்டுட்டாரு. இன்னொரு பக்கம் காவேரி வந்து சண்டை போட்டதெல்லாம் ரொம்பவே ஃபன்னாக நல்லா இருந்துச்சு. அவங்க அக்கா பதறினது, அக்காவும் தங்கச்சியும் ஒரு வழியாக ஒன்றா ஆயிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஈகோ இருந்துகிட்ருக்கு நம்ம கங்கா கிட்ட. நம்ம விஜய் காவேரி 2 பேருக்குள்ளேயுமே காதல் இருக்குது. ஆனால் வெளிப்படையாக பேசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு ஈகோ வந்து தடுத்துட்ருக்கு. ஈகோன்றதை தாண்டி நம்ம விஜயோட பாஸ்ட் லைஃபாக கூட இருக்கலாம் அது, அந்த தடுக்கிறது. காவேரி அந்த பார்வை பார்த்ததெல்லாம் உண்மையிலேயே காதல் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் என்ன நடக்குதுன்ட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எபிசோட் ஃபுல்லாக மகாநதி வந்து கவர் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட சூர்யா மகாஸ்க்கான அந்த அளவுக்கு சீன்ஸ் வந்து இல்லை. சீன்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருந்தாங்க ஸ்பாட்டில். ஆனால் அவங்கள ஹைலைட் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. இது ஆஹா கல்யாணம் ரசிகர்களுக்கெல்லாம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.